விஐபியை பார்க்க போகிறோம். அந்த விஐபி பெரிய ஆள் இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும். அப்போ நாங்கள் அவரை பார்க்க போகிறோம். என்ன சந்திரன்?
அவரை பார்க்க போனால் இன்றைக்கு எப்படியும் சும்மாவே நாங்கள் போக விட மாட்டோம். இன்றைக்கு எப்படியும் போனால் நல்ல
அதே மாதிரி கோழி இறைச்சி பொடிக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு சோறு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு முன்னாலாம் நிற்கிறோமே. நம்ம
அதானே நான் அது முன்னால வந்து நிற்கிறீங்க.
முன்னால் வந்து இன்றைக்கு வெளியில் ஒரு இடத்துக்கு போக போகிறோமே. நம்ம
அது அந்த வெளி பயணம் உண்டு மறுபடியும் நாங்க என்ன சந்திரன் ம்
வெளிப்பயணம் மறுபடியும் அதுவும் வந்து எங்கண்ட முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறோமே. என்ன
முக்கியமான விஐபியை பார்க்க போகிறோம். இன்றைக்கு அந்த விஐபி பெரிய ஆள் இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும். அப்போ நாங்கள் அவரை பார்க்க போகிறோம். என்ன சந்திரன்?
அவரை பார்க்க போனால் இன்றைக்கு எப்படியும் சும்மாவே நாங்கள் போக விட மாட்டோம். இன்றைக்கு எப்படியும் போனால் நல்ல விருந்தெல்லாம் வைப்பாரு. என்ன
அது அன்றைக்கு எங்களுக்கெல்லாம் நிறைய விருந்தாண்டு வர சொல்லி இருக்கிறார், வர சொல்லி. அப்போ அதுக்கானே சந்திரன் என்றார் வாங்கோண்டே போயே ஆகணும்னு. என்னைய மட்டும் சந்திரனுக்கு அங்கே போறோம்டா அவ்வளோ ஒரு விருப்பம். ஏனண்டே இன்னும் தெரியா?
என்னன்னு தெரியாது என்னண்டு.
ஓ
அப்போ நாங்கள் என்ன செய்வோம் அம்மா? இப்படி என்ன காய்ச்சி கொண்டே நிற்க போறீங்க போல நடக்குது.
இல்லை அப்படியாண்டு இல்லை. இப்போ என்னன்னு சொல்றோம், நாங்கள் போகிற இடம் அப்படி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான இடம் தான் போக போகிறோம்.
கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான இடம் தானே என்ன.
ஆஹ் அப்ப அந்த இடத்துல போனா தண்ணியோ இருக்கும்னு தெரியாது. அங்க
அங்கே காட்டு பிரதேசம் என்ன, வீட்டு வீட்டு கதவை திறந்தாலே ஒரு வெட்ட வெளிச்சமாக இருக்கும் என்ன.
காட்டு பிரதேசம் தானா, அப்ப அதனால யோசிக்கு வெட்ட வெளிச்சம் பெருசா வர இருக்கும். அது அந்த அப்படியா நடந்தாண்டே நாங்க போறோம்.
அதான் ஒரு வெட்ட வீதி பெரிய ஒரு இடம் என்ன.
ம் அதுதான்.
அந்த கதவை திறந்து பார்த்தா
ஆனா உண்மைக்குமே அந்த இடத்துக்கு போறது முக்கியமான ஒரு வேலையாத்தான்.
முக்கியமான என்ன நைட் சாப்பாட்டுக்கு என்னதுக்கு தான் போறீங்களே,
அதுக்கு தானே வேந்தானே செந்திரன், அதுக்கு தான் நாங்கள் உண்மைக்குமே போகிறோம். அப்போ நாங்கள் எங்கே போகிறோம்ட்டு நாங்கள் வீடியோக்குள்ளே போய்த்தான் நீங்கள் பார்க்கலாம். என்ன செந்திரன்?
போய்த்தான் பார்க்கலாமோ?
ம் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் தானே எங்களை.
எடுத்தா போச்சுது பாருங்க.
அதான். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் வீடியோ போகிறது முன்னுக்கு எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ஆ நான் சொல்கிறேன்.
இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ சந்திரன் கதைக்கு பழகிட்டார், வாங்க போய் பார்ப்போம். வைக்கிறீங்களோ இருக்கு
இறைச்சியை பார்க்கும்போது அப்படி பச்சையை சுட்டு சாப்பிடணும் போல இருக்கு.
ஆத்த இஞ்சி வேறுங்க. உண்மைக்குமே உள்ள ரச்சியலண்டு இஞ்சால அங்கால ஏன் மாமா இல்லை இப்படி புரிஞ்சு புரிஞ்சு எடுத்து வச்சிருக்கீங்க?
இது வந்து நாங்கள் வந்து பொரியல் செய்ய போகிறோம். ரெண்டாவது வந்து பிரட்ட போகிறோம். This is பொரியலுக்கு. சரி,
ஆ
அது பொரியலுக்கு, அது பீஸ்.
எது? ஆஹா மாமா இந்த பீஸ் எனக்கா?
இது உங்களுக்கு இல்லை,
அப்ப
நீங்கள் ரஜ்ஜியை வாங்கி இருந்தோடனே மறந்துடணும்.
அப்பலாங்க இல்ல.
இது வந்து கறிக்கு.
ஆ எங்க ரச்சி கடையில் என்ன வேலை செஞ்ச நீங்களா?
நாங்கள் ஏன் ரஜ்ஜி வேலை செய்ய ரட்டி விட தெரியும்.
ஆ இது இதுக்கு இது பொரியலுக்கு.
இது வந்து கறிக்கு பிரட்டலுக்கு பிரட்டல்.
ஆ ஓகே ஓகே.
ஓகே,
ஆனா மாமா சமைக்க தெரியுமே என்ன மாமா?
நாங்கள் பத்து வருஷம் சமைச்சு தானே சாப்பிட்றோம். நாங்கள் அனாதை பிள்ளைகள் மாதிரி இருந்து
தனியாக சாப்பிட நீங்களோ? ஆத்தி அத்தை சொல்றான் அஞ்சு சாத்துக்கு மனம் சரியில்லையா?
அத்தைக்கு கறி என்றா என்னன்றே தெரியாது.
அத்தை
கோழிக்கறி அத்தைகிட்ட வாங்கி சாப்பிட்றதுக்கு பேசாம வெங்காய கறி வாங்கி சாப்பிடலாம்.
ஓ எனி வெங்காயம் தான் ரைட். எனி வெங்காயம் தானே அத்தை?
அத்தையே வெங்காயம், அத்தைக்கு ஒரு வெங்காயம்.
அதுதான் என்ன
ம் அவர் வேற வேற வர மாட்டார்.
அவரை காணையில உங்களோட அவர்
ஆட்டே உங்களோட வேற நீங்களும் அதோட
உங்கள்ட்ட வந்தவர் அப்ப அவர் உங்களோட அவர் செந்தூரன் போறார் வேற ஒன்று கூப்பிட.
அவர் முயல் வெட்டைய போறார்.
சூ பெருசு பெருசா தான் மட்டுங்களா? பீஸ் பீஸா?
இது இந்த சிசுவளுக்கா?
யாருக்கு?
சிசுவளுக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு.
யாரா? ஆ ஆ அடடே, உங்களோட வேரிஸ்களுக்கா?
உங்களுக்கு பெரிய பொரியலா வேணுமா சின்ன பொரியலா வேணுமா?
என்னது? எனக்கு பெருசா கொஞ்சம் தாங்க, நான் சாப்பிட்றதுக்கு.
இப்படியே போட்டு விட இப்படியே போட்டு விடுறது.
பாவம். ஓமா உண்மையா அப்படியே போடலாம் தெரியுமோ? கடவுள் அண்ணெல்லாம் இருக்கும். அப்ப இன்றைக்கு என்னென்ன சாப்பாடு உங்களோட வீட்டை?
எங்களை விட்ட கோழி எலும்பு,
ஓ
சோறு இருக்கு, கறி இருக்கு, திருக்கறி இருக்கு, நண்டு வறுவல் இருக்கு,
ஓ ஆ ம்
இங்க முட்டை இருக்கு.
முட்டை இருக்கு,
நீங்கள் எங்க எங்க போனீங்களுங்கோ?
எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்ததா போனேன்.
முக்கியமான கோலோ?
செந்துரன் ஒரு செந்துரன் ஒரு முட்டை,
முக்கியமான கோல்.
ம் செந்திரன் முட்டியோ?
செந்துரனே ஒரு முட்டை.
புதுசா ஒட்டுற ஒட்ட பார்த்தா ரஜ்ஜி கடையில நின்று பட்டினமே கிடைக்கும்.
ஆனா சரி, ரஜ்ஜி கடையில தான் வேலை செய்த நான் முந்தினா.
தெரியுது என்ன?
பொரியல பொரியலுக்குன்றதா கறி கொண்டு பெற அது போல இருக்கு.
சரி நல்லா தானே கறி நடுகள் தான் சாப்பிட்றோம் நாங்கள். இன்றைக்கு நீங்க
பொரிச்சு சாப்பிட்டாலும் ரஜ்ஜியான், அவிச்சு சாப்பிட்டாலும் ரஜ்ஜியான், காய்ச்சி தின்னாலும் ரஜ்ஜியான்,
எப்படி இதை நாங்க ஜோசி
சுட்டு தின்னாலும் ரஜ்ஜி.
இவன் நல்லா கதைக்க போயிருக்கானா?
பின்ன
முந்தி சேரைக்க கதைக்கவே தெரியாது.
ஆ இப்ப கொஞ்சம் கதை கூடி போட்டாளுக்கு அதுதான்.
இப்ப எங்களை மிஞ்சிட்டான்.
அது உங்களோட மட்டும்தான் இந்த கதை.
அப்படியே ஏன் பொரியா கொஞ்சம் அழிச்சு போடுவான்.
வேற ஒரு கதைக்கு கூட
நீங்கள் ஒரு ஆள் தான் தேவையில்லாத நீங்க
போன இடத்துல பார்த்தா அப்படித்தானே கேட்கிறது, தேவையில்லாம
எப்படி மாமா இதுல இருந்தா நீங்க தேவையில்லாத காய்க்கிறீங்க.
நல்ல கதை கேட்கிறது.
ம்
நீங்கள் அஞ்சு மணிக்கு அப்புறம் என்ன அஞ்சு மணிக்கு முன்னுக்கு தான் மாமா வடிவா பாப்பியல்.
ம் அதான் மாமா பாக்கலாதோ?
அஞ்சு மணிக்கு பின்னுக்கு மாமாவோட ஆட்டம் வேறு ஆட்டமா இருக்கும்.
ம் சரி
சரி, சமைய காட்டுல சமைக்க
புள்ளியல் புள்ளியல் குளப்படியில வேற மாரி இல்லை.
சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் நல்லா வட்டிட்டு பாப்போமா? உங்களை பார்க்க பஞ்சியால விட ரெண்டு பேரும்.
வட்டி என்ன வட்டி பார்க்க
அது லைட் இருட்டு வழியா கருப்பா
இல்ல ரெண்டு ரஜிகர் வெட்டு இல்ல.
வெளிச்சமா இல்லையே, வெளிச்சம் இல்லையே.
நீங்க வடிவு தானே மாமா?
டியூப் லைட் காட்டி விட்டு முகத்துல
இல்ல வேண்டாமா, அந்த அளவுக்கு வடிவு வேண்டாம். நீங்க அங்கால பாத்தீங்கன்னா புட்டாவிய வச்சிருக்கிறா
இங்கே ஈரல் கிடக்கு போடணா, ஈரல் எடுத்து வச்சுக்க
அது அவங்களுக்கு பொரியல்.
தம்பி குட்டிகளுக்கு.
பொடிக்கல் எதுக்கு நிற்கல இல்லை.
அதுதான் சரி. ஆமா மாமா வெட்டி முடிச்சுட்டாருடா அப்பா.
அதானே நான் சொன்னேன் ரஜ்ஜி கடையில் நின்று
ஒரு கிலோ ரஜ்ஜி வெட்ட நூறுரூவாவா
ஒரு கிலோவோ எங்க?
சொன்னா
ஆ அப்ப சேரலாம் தானே.
ரஜ்ஜின்ற விலை ஆயிரத்தி முந்நூறுரூவாவா?
அங்கே
ஆ
இங்கே ஆயிரத்தி நானூறுரூவா.
சேர்ந்த தான் விலை.
இங்கே எவ்வளோ போடணும் கோழி?
இங்க நாங்கள்
கோழி தெரியல, நீங்கள் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும்.
அங்கே ஏ நான் வாங்கினேன், நீங்கள் தான் வாங்கணும்.
எப்போ வாங்கினாங்க? நாங்கள்
காசு நீங்கள் தான் சொல்லணும்.
நீ சொல்லி போட்டீங்களா?
ரைட்
காணும் தான் பொரியல்.
காணும் காணும். நாங்கள் ஒரு ஆட்கள் நானும் சேர்ந்துடணும் மட்டும் தானே பொரியல் சாப்பிடுவோம். நீங்க சாப்பிட்ற நீங்களே?
ஏன் பல்லு இல்லையே,
உங்களுக்கு பல்லு வர கிடக்கு.
ஏதோ பல்லு கிடக்கிறோடைய தான் கோழியை ஏதோ சப்பிக்கு விழுங்குறோம்.
அதானே.
பஸ் அந்த கொடியாத்துல நூறுரூவா காசு ரஜ்ஜி வெட்டுற நூறுரூவா கிலோ வேற.
ஆ
அப்போ சேர்ந்தோடய தான் அந்த விலையை தெரியும்.
இல்லை அண்ணே, நாங்கள் சுண்ணா சுண்ணாத்துல மாதிரி ரச்சி.
ஆ
ஓ அங்கே கிலோ கணக்கு வாங்கினா நூற்றி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஆகும்.
ம்
ஆனால் வெட்டுறதுக்கு நூறுரூவா.
சோ என்ன?
பரவாயில்ல தானே. இங்கே வந்து நாங்கள் வட்டி கொண்டு நிற்கிற நேரம் அதில் நூறுரூவா கொடுத்தா பிரச்சனை இல்லை தானே.
ம்
போய் கழுவி கொண்டு வா.
ஓ சரி கழுவிட்டப்ப பாப்பா.
இருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும் வாசம்.
ஏன் கருவேப்பமில்ல கடையில் இல்லையாமா?
கருவேப்பிலையே மறந்துட்டேன், திடீர்னு தான் நான் யோசிச்சது.
அடடையா
கடையில் இருக்குது, வாங்கிக்க மறந்துட்டாங்க கொண்டு.
பாப்பா இது என்னம்மா போட்டு வதக்கி கவனிக்கிறீங்க?
இஞ்சி பூண்டு,
என்ன முத முதல்ல இஞ்சி முள்ளியுமா போடுறது?
இஞ்சி உள்ளியும் தான் போடணும். போட்டால் தான் அதை கம கம கமன்னு வாசம் வரும். தாளிச்ச உடனே வாசத்தை சேர்ந்த மூக்க நோக்கு.
ஆ
அது தெரியுது. மூக்கண கொண்ட தூக்குற பார்த்தா பயக்க வைக்க போறீங்களோ?
ஆனா நாங்க முதல்ல வெங்காயம் தான் போடுறோம் நாங்கள். அது எங்கட ஸ்டைல் சொல்ல போறீங்களா?
அது அது ஃபர்ஸ்டாக இந்த வீட்டை வந்தாலே கொஞ்சம் வித்தியாசமாக தான் எல்லாம் செய்யக்கூடாது.
இது
சோ இது என்ன மாமா இது இஞ்சாளா?
Chicken fry.
So இன்றைக்கு அப்ப செந்துரன்
ஃபர்ஸ்டாக விட நாங்கள் வந்தாலே தெரியும் தானே விருந்தோல் எல்லாம் என்ன மாதிரின்ட்டு.
பொன் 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 நிறத்தில் வரணும்.
அப்படிதான் அங்கேயே போட்டார் புதுசா.
பொண்ணுல வேற ஒன்று ஒன்று குங்குமம் கொஞ்சம் முடக்க
கடுகு காணும் இல்லையா? கடுகு
கடுகு மாதிரி மாறி போட்டுறாங்க.
கடுகு
உங்களை நம்பி சாப்பிட வர வந்துட்டோம்.
லைட்டாக தூவோம் தானே.
மலைச்சாரல் போல மெதுவா மெதுவா.
மெதுவா என்ன
சட்டிக்கு நோகக்கூடாது, கரண்டிக்கு நோகக்கூடாது, கையுக்கு நோகக்கூடாது.
கரண்டிக்கு நோகக்கூடாது, கைக்கு நோகக்கூடாது. ம்
கரண்டி இருந்தால் தானே கரண்டிக்குன்னு ஒரு
இது என்ன சின்ன கரண்டி வச்சுக்கிறாரு.
ரைட்.
ரைட், அடுத்ததாக தான் நீங்கள் கேட்ட வெங்காயம்.
வெங்காயம் வெங்காயம்.
வெங்காயம்
ஆனா நாங்கள் மாமன் சமையலுக்காண்டி தான் வர்றோம் நாங்கள். என்ன செந்திரன் சாப்பிட
என்ன
போய் சொல்லாங்க, அங்கே சமைச்சா காசு முடியுமா இங்கே வர்றது வந்துட்டு இந்த கதை.
பாத்தீங்களா இப்படி சொல்றீங்க?
நாங்கள் பாரு தெரியும் தானே, பொஷாவிட்ட வந்தால் கொஞ்சம் விருந்தோல் கொஞ்சம் வசத்தில் இருக்கும்.
அதுதான்.
தகனாள் ஆயிட்டு ரத்தம் படுத்து சாப்பிட்டேன்.
ஆனா மாமா இதைத்தான் நானும் இப்போ சொல்ல வலிக்கு தெரியுமோ?
ரத்தம் சுண்டல் உருளைக்கிழங்கு போட்டாச்சு.
ம்.
இனி தண்ணியை ஊற்றி போட்டு ஒரு அஞ்சு கறி ரெண்டு பேர்ல சாப்பிடுவோம்.
ஆ, ஏனென்றா இப்ப நாங்க வீடியோ கட் பண்ணினாங்க, உங்களுடைய மகன் அழுது கொண்டே இருந்தார்.
கதைச்ச கதையே மறந்தும் போட்டோம்.
அதனால இங்க பாருங்க, இது என்னடா அப்ப சமைக்க சொல்லி இதெல்லாம் செய்யிருந்தேன்.
சட்டியில கிண்டி பழகுது
ரைட், அடுத்த கட்டம் என்ன?
தக்காளி பழம்.
தக்காளி கிழமா. சமையல் என்ற பேர்ல இதுவெல்லாம் செய்யணும். பாப்போம் அப்பா.
சாப்பிட்டு பாருங்க. யாருக்கும் சாப்பிட விருப்பம்னா சொல்லுங்க, வாசல் பண்ணி அனுப்பி விட்றாரு.
ஆ, செய்வீங்களா? கடையில வேலை செய்றீங்க இருக்கு என்ன?
ஓ,
பொஷான சாப்பாடுக்கு நாங்கள் அடிமை.
நான் இப்போ மேசம்பிலோட ரெஸ்டாரண்ட் திறக்க போகிறோம்.
நீங்கள் இல்ல யார் சாப்பிட வருவீங்க?
சந்திரனோட ரெஸ்டாரண்ட் திறக்க போகிறோம். சூரிய எனக்காக வச்ச மாதிரி எனக்காக வைக்க போகிறோம் ரெஸ்டாரண்ட்.
அதுதான்.
ரைட், இனி என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க பாப்போம்.
ம், அதை நீங்கள் சொல்லணும், உங்களுக்கு தெரியும். சந்திரனை கழுங்க அப்ப.
சந்திரன் என்ன செய்ய போகிறோம்?
ரஜி போட போறீங்களா? அவ்வளோதான்.
ரஜ்ஜியை போட போகிறோம் இல்லை, ரஜ்ஜியை வதக்க போகிறோம்.
வதக்க போறீங்களா போட்டு?
இது என்னடா பாடி
நான் ஒத்தரடி கடையில் அடிச்ச மேய்க்கிற எப்படி தக்காளி இங்கே இங்கே தக்காளி பழம் இது சேவை எப்படி வருது இங்கே பாத்தியா? வாசம் வருதே இல்லையோ சந்திரன்?
எனக்கு ஒன்றும் பெரிய
சந்திரன் நீ உண்மையா சொல்லு, வாசம் வருதே இல்லையோ?
வேற எது எனக்கு
என்ன ரெண்டு மூலிகை இல்லையா இருக்கு.
என்ன
ரைட், இனி அடுத்ததாக ரஜ்ஜி தூ இதே போடுவோம்.
ரம்ப இல்லை, கருவேப்பம் இல்லை.
கொஞ்சம் நேரம் போய் கட்டுமா தூள் போட ஒன்றா. இப்போ
இப்படித்தான் நாங்களும் சமைக்கிறாங்க.
நான் வித்தியாசமாக தான் சமைக்கிறேன்னா இப்போ இது ரஜ்ஜி கொஞ்சம் கரக்கியாக இருக்கிறபடியாக கொஞ்சம் வேக வைப்போம்.
எல்லாம் குழம்பிடுவேன் என்ன?
வித்தியாசம் சரிதானே அம்மு?
ஏ
நீங்கள் முதல் வெங்காயத்தை போடுறீங்களா? உள்ளியல் பச்சை மிளகாய் முதல் போடுற
நீங்கள் கேளுங்க, கமெண்ட்ல கேளுங்க, முதல்ல என்னத்தை போட்டு தாளிக்கணுமெண்டு.
ஆ
சரியா? சமயக்காரர் இருக்கிற தானே அம்மா மேர், அக்கா மேர், அண்ணா மேர், தம்பி மேர், தங்கை மேர்.
ம்
முதல் சொல்லிவிடும் என்னண்டு, இந்த கரண்டியை கொஞ்சம் நீளமா வச்சிருக்கலாமே.
அது நீளமாக இல்லை, கையுடை நீளமாக வச்சிருக்க கூடாதா? கையுடையும்டா.
ரைட். இனி இது நல்லபடியாக அவியணும்,
அடுத்ததாக இவர் கொஞ்ச நேரம் வேகட்டும்.
அவிய வேண்டும். ம்.
நாங்கள் என்ன அடுத்த கட்டம் என்ன நோக்கி போவோமா, பயணிப்போம் அடுத்த கட்டத்தை?
ஓ
பொரிப்போம் அதை ரச்சியை
ஆ
ஓ
ரச்சியை பொரிக்கிறத பார்த்துட்டு
என்ன செய்றீங்க? நான் இஞ்சால போன கேப்பில் ம்
களிகின்றோம். சில்லுக்களி சில்லுக்களி
மா வலுவா இருக்கு தெரியுமா மாமா? இந்த எனக்கு இப்படி காலில் இருந்தாலும் சாப்பிடுவேண்ணா.
எப்படி எப்படி கால இந்த கால
அப்படி உங்களோட கால் வடிவில் இல்லை.
அங்க போவோம். தம் பிரியாணி சாப்பிட்ட கடைக்கு இப்போ ஒரு காலண்டு வாங்கிட்டு வாங்குவோம்.
ஆ, நல்லா தான் இருக்கும்.
அன்றைக்கு போசா நாங்கள் உங்களை இல்லை விட்டுட்டு போய் சாப்பிட்டாங்க.
அது நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போனாங்க.
அம்மோடி விளைஞ்சிட்டான் சரியா? ஆமா, யாருமே
சந்திரனே நல்லா தான்.
ரைட், ஆக்கள் ஒரு நாளைக்கு நாங்கள் போகிறோம்.
நாங்கள் அந்தந்த யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களா, அப்படி போய் சாப்பிடுவோம்.
நாங்கள் நாளண்டைக்கு எங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
ஆ ஏன் சார் பாட்டுக்கோ.
வீட்டு வடிவ சாப்பிடுவாங்க.
ஓ
ரைட் மேம், என்ன அப்போ எல்லாம் இவ்வளோ பறிக்க போறீங்களோ?
உலாத்தையும் பொறிச்சு ரெண்டை புள்ளிகளுக்கு வச்சுட்டு நாணத்துக்கு மிச்சத்தை நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் ம் ஓ
இன்னைக்கே இவ்வளோ சாப்பிடல தெரியுமா?
நாங்கள் நேருக்கே சாப்பிடுவோம். நாங்கள் இதை சாப்பிடுவோம். என்ன செய்கிறது? யார் உழைக்கிறோம்?
அதான் சாப்பிட்றது தானே என்ன?
வயிற்றுக்கு தான் உழைக்கிறோம். செத்தா அப்புறம் கொண்டு போகிறோம்.
ம் உங்களை ஒரு தூரம் கொண்டு போக வேண்டும்.
என்ன கொண்டு போக மாட்டான், என்ன கொண்டு வாங்க நாலு பேர் தூக்கி கொண்டு. சரி, இனி வேற என்ன செய்யணும்?
இது வேகட்டும், அது பொரியட்டும்.
இது கறி வேகட்டு வெந்துட்டு கொண்டு பார்ப்போம். அம்மா
அந்த சில பேர் அப்படித்தான், அந்த புடிதுண்டு இருக்கையுமே அப்படி அதை செய்கிறார்கள்.
கிடக்கு ரெண்டு
ம் அந்த ஒரு ஆர்வ கோளாறு. சு
ஆ வாசத்தை பாருங்க, வாசத்தை பாருங்க.
ஒன்றுக்கு ரெண்டு தானே
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிள்ளைகளை பாருங்க, இங்கே பாருங்க. தக்காளி பழம் இப்படி இந்த இதில் நிற்கும். பச்சை கறியில் கரைஞ்சி போவாங்க. டமாட்டோ
ரைட், என்ன அவிஞ்சிட்டோ? இனி நாங்கள் தூள் போட்டு இதாண்ட சரி என்ன மாமா?
இனி நாங்கள் தூளை போட்டுட்டு தூளை கொஞ்ச நேரம் அவிய வச்சுட்டு உப்பை போட்டுட்டு உப்பை கொஞ்ச நேரம் பொடிய வச்சுட்டு பக்கம் ரக்க சரி.
ம் கக்கா சரி.
உப்பு போடணும் அதுக்கு முதல்
கொஞ்சம் போட்டு தூவினீங்க.
தோசை இல்லை தானே, உப்பு போட தேவையில்லை.
ஏ உங்களோட புது உப்பு இருக்குது தானே, தூள் உப்பு போடுறீங்க.
இவ்வளோ உப்பு போட்டால் ரோசம் வந்துடும் உடனே.
தூள் உப்பு தூள் தூள் உப்பு கட்டிய போக கட்டி போட தூள் உப்பு தான் நல்லா.
ம் தண்ணி விடுற இல்லையோ?
தண்ணியெல்லாம் விடுவோம் போடுவோம். நான் சமைக்கிறது கேட்கக்கூடாது. நீங்கள்
ஆ சரி சரி, சமயங்க புஸ்ஸா.
அவர்கிட்ட சமையல் வித்தியாசமாக தான் சொன்னீங்க.
அங்கால ரச்சி எரியுது ஒன்று பாருங்க ஒருக்கா.
ரத்தியை கையால் தூக்கி போட உள்ளுக்கு காணும் போல. நீ உரைப்பி சாப்பிடலோ அப்படிங்களா?
நாங்கள் உரைப்பு சாப்பிடுவோம், நாங்கள் உரைப்பு சாப்பிடுவோம். நாங்கள் யோசிக்க
என் கட்டிய மனைவியர்கள் உரைப்பி சாப்பிடுவாங்க.
அது என்னம்மா ஐயா?
அவன் சாப்பிட்டு முடிகிறான் இந்த சாப்பாடு நைட் சாப்பாடு.
அவங்க சாப்பாடு சாப்பிடுவீங்க.
நித்ரா புறா.
ஆக ரத்தியை போட்டு கிண்டக்கூடாது.
ம்
கோழி கோழி ரச்சியை மென்மையாக எடுப்போம். நாங்கள் விளையாட்டா பார்த்தீங்களா?
அதுதான் உங்களை ஒரு வாசம் அடிக்குதுதான் மாமா.
இந்த கறிக்கு முக்கியமான முக்கியமான ஐட்டம் கொண்டு போட போட்டிருந்தா இப்போ நீங்கள் பக்கத்தில் நிற்க மாட்டீங்க.
அம்மா அஞ்சால ரச்சி வடிக்குது தெரியுமா? வடி
அப்ப பக்கத்தோட நிப்பேன
பக்கத்து ஊரில் நின்றுப்பீங்க. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வீட்டை வரணுமோ தெரியாது. கொஞ்சம் கறி தாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சந்திரன் பார்த்து பழகுங்கோ. அவரே சமைக்கிறாரோ?
சமையலா
நான் இல்லானே உங்களை சமைப்பீங்க.
உங்களுக்கு நல்லா இருக்கு மேடம்.
கொஞ்சம் மூடுவோம்.
நான் வீட்டுல இருந்து சமைச்சதே இல்லை, வேலைக்கு போயிட்டு.
அரைக்கின்றவா நீங்கள் அரைக்கின்றவா முகத்தில் ஊற்றி போடுவோம். ரெண்டு
எல்லாம் மூத்திரம் மூத்திரம் வெடிக்குது அப்படி.
நான் ஊற்ற தேவையில்ல, தானாக ஊற்றுப்பட்டுரும்.
ரைட், நீங்கள் நம்ம நல்ல வடிவா பொரியுங்க எல்லாத்தையும் முன்னுக்கு.
எல்லாம் பொரிச்சு எடுத்து எல்லாம் கறி காய்ச்சினா அப்புறம் நம்ம பார்ப்போம்.
நாங்கள்
பார்த்தீங்கன்னா எங்களோட சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிவிட்டது. என்ன நடந்த
அந்த கோழியை பார்க்கும்போது என் வாய் நம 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 என்று
சந்திரனுமே கொஞ்சம் குறைய தங்க இருக்கிறது ஆளும் இப்ப இப்ப அப்படித்தான். சரி, இப்ப பாத்தீங்கன்னா எங்களோட சாப்பாடு என்னன்னு நாங்க பார்க்க போறோம். பாப்போம்.
பார்த்தீங்கன்னா ஆ
அது சிக்கன் குழம்பு தான் பார்த்தேன். இங்க பாருங்க, இது புட்டு. அப்புறம் இஞ்சால பாத்தீங்கன்னா கோழி இறைச்சி பிரட்டல், இது செஞ்சாலி வேர். அதே மாதிரி இது கோழி இறைச்சி பொரியல். இஞ்சால பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு சோறு, சோறு அந்த ஒரு சத்தம். மற்றது முட்டை, அராவியல்ல முட்டை. என்ன செந்திரன்?
உடம்பு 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 ஆஃப் ஆயில் ஆஃப் ஆயில்
செந்திரன் என்னமே செந்திரன் யோசிக்கிறார், எனக்கு எப்படா கறியா விடுவீங்க, நான் சாப்பிடுவோமே. இந்த இந்த ஆளு அப்படித்தான் சொல்வாத கேட்கிறேல, நாங்களே சுட்டு சாப்பிடுவோம்.
ஆஃப்
சந்திரன் சரியோ இல்லை, இங்கே உங்களோட ஒரு முட்டை வேணும்.
இங்கே வேறு லெவல் ஆஃப் ஆயில்.
யார் செஞ்சாலும் தெரியுமா இந்த முட்டை? ரைட்,
முட்டை செய்கிறது ஒரு ஆள் வேணுமே.
அப்ப
அதுதான்
முட்டையை சட்டிக்க விட அவிய
அதுதான்
எனக்கு உருளைக்கிழங்கு வேண்டாம். சரி ரச்சி எனக்கு குழம்பு மட்டும் கொடுங்க, ரஜ்ஜி வேண்டாம்.
ரஜ்ஜியும் வேண்டாம், குழம்பு மட்டும் போதுமா.
சரி ரஜ்ஜியை மனுஷன் சாப்பிடுவான்.
மாமா தான்
கொஞ்சம் கிட்ட கறி எடுத்து விடுவோம்.
இல்லை கொஞ்சம் போட்டு சரி சரி போட்டுட்டேன்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி சரி போட்டுட்டேன் சாப்பிடு.
நீங்கள் இதெல்லாம் உங்கள் வீடியோவில் காட்டினா எனக்கு வேண்டாம்.
முக்கியமான விஷயம் இங்க வேற சிக்கன். தம்பியார் விரும்புகிற சாப்பிடுறோம்.
ஆ குழம்பு வேறு லெவல்.
இந்த இந்த சிக்கன் எனக்கு, இந்த சிக்கன் யாருக்கு வேணும்? உங்களுக்கும் உங்களுக்கும்
நீங்கள் அவாக்கு
அவளுக்கு
அத்தைக்கு. அப்ப இது யாருக்கு வேணும்?
இது லட்டு,
அப்ப இது
தம்பி
இது உனக்கு,
எனக்கு வேண்டாம். இது
இது செந்துரன்,
என்னங்கோ
இது
இது பணன், அதுவும் பணன்,
நீங்கள் பொறுக்கிற நேரம் நீங்களே வச்சு விடலாம்.
அதுவும் பணன்.
சாப்பிடுங்க.
ஓகே
அத்தை ஆ
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உண்மைக்குமே வேணுமா மாட்டோம். உங்களுக்கு ஒரே விருந்து தானப்பா, அதுக்கு தான் வந்தேன் நாங்கள்.
என்ன
இங்கே அங்கே ம் நீங்க தான் கூப்பிடு, நீங்க கூப்பிடு, நாங்க அப்பா கூப்பிடுவீங்கன்னு இருக்குனாங்க.
ஆனால் வந்துருக்கல என்ன சும்மா விட்டுட்டாங்க என்ன வெக்கமா.
அப்ப நீங்க கூப்பிட வேணும் தானே செந்துற.
இல்லை இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் வந்து என்ன
இனி கதை கேட்க ஒரு வசனம் கூட சொல்லக்கூடாது. வாங்க உண்டு அது உப்பே பழக வாரத்துக்கு. ஆ
இங்க நிறைய நாள் கேட்டு எங்க எல்லாம் சமையல் எல்லாமே ஃபுல்லா மாமா.
செந்துரன் ஆக்காடு என்ன
வர வரமாட்டேன்.
பொண்ணுங்க தரம் பெருசாக எனக்கு சார் சாப்பிட்டு போய் சொல்லு.
சரியில்லை. ஆ
பொண்டாடி இருந்தா
பொறிச்சு வச்சு வரலோடா.
கறி நல்லா இருக்கு. என்ன செந்துர கறி நல்லா இருக்குல்ல?
ம்
இப்போ சோறு தெரியும்.
இல்ல சோறு நாங்க சாப்பிடல.
அவங்கள புட்டு என்ன புட்டு பிடிக்கும்.
எங்களை எப்படி
சோறு சாமி, சோறு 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 சாமி.
இந்த புட்டு புட்டு
ஆ புட்டுவை அதுக்கு நான் சொல்லுவாங்க.
ம் ஆனால் நல்லா இருக்கு தெரியுமா? உண்மையாக உங்களுக்கு கரெக்ட் சேர்த்து விட தமிழ் கடைன்னு தூரம் ரத்தி கடை
மேசம்பில் ஹோட்டல் இது போப்பேன் தட்டுவாங்க
என்ன?
ஹோட்டலுக்கு.
ம் சரி தெரியுமா?
புருஷன்கிட்ட வந்தாலும் கொஞ்சம் வித்தியாசம் தான் எல்லாம் செஞ்சு தருவேன்.
ம் புதுசாக கொஞ்சம் அப்படிதான், கொஞ்சம் வித்தியாசமான தானே அப்படிதான்.
அதான் பஸ்ஸா.
வித்தியாசமாக இருந்தால் ஆறு சோறு நாங்கள் ரூட்டு
ரஞ்சனா கொஞ்சம் வித்தியாசமானது
நான் குழம்பு நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குங்க.
நானே செஞ்சுட்டு நானே சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு. இப்போ கோப்பை தெரியாது,
உங்களுக்கு புதுசாக இல்லை இவ்வளோ நேரம்
அது பசி ஆயிடும்.
பசி மயக்கம்.
ம்
நான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு
எனக்கு தெரிஞ்சு சொல்ல சொன்ன நீங்கள்.
எனக்கிட்ட தண்ணி வைக்கக்கூடாது.
ம்
தண்ணி ஃபுல்லாக குடிச்சு வந்து ரச்சி சாப்பிடலாம், மாவு போட்டுரும்.
அதான் உண்மைக்குமே ஆனால் நல்லா இருக்கு.
குழம்பு குடிச்சாங்க. அது சோறு நல்லா இருக்குது புட்டோட.
ம்
புட்டை குடிச்சு சாப்பிட்டா தண்ணி விட
உங்களுக்கு புட்டு தான்.
அம்முக்கு புட்டுனாலே கடவுளை கண்ண
ம்
நான் கலவாகும் கோப்பில் அடிக்க.
கடவுளை கண்ண மாதிரி இருக்கும் புட்டு.
அப்போ நீ எல்லாரும் கலவல போய் புட்டை வச்சு வச்சு சரி பார்க்க மாட்டோம்.
இவாக்கு மட்டும்
அப்போ நீ கோயிலுக்கு போகாத, ஒரு இது போட்டு புட்டை வச்சு வச்சு நீ சரி
என்ன என்னப்பா பகலில் சோறு கொடுத்தாலும் அம்மாவுக்கு ஏதோ செய்யுமா? ஆனால் அந்த கடைச்சாப்பாடு ரைஸ் ஒரு பிரியாணி அது மட்டும் சோறு இல்லை, அது வேறு ஏதோ, அது மட்டும்
நான் ம் ம்
அது அது பிரியாணி ரைஸ், இதுக்கு பேர் சோறு.
நாங்கள்
வீடு எடுப்போம்.
என்னண்டு?
வேலை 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 வீடியோ.
ம் யாருக்கு வேலை வந்துடுது?
உஷாக்கு ஒரு வேலை இல்லை, இப்போ ஆயிரத்தெட்டு வேலை எல்லா இடமும் போய் கொண்டீங்க. என்ன சார்
ம்
அது அத்தைப்பா சரியா பசி தெரியுமா?
அத்தவங்க புட்டு போட்டா நீ இடியப்பம் போடுங்க.
முதல் அத்தை முதல் ஒரு சாமியோட பார்த்து வேற
ஒரு நேரத்தோட புட்டு சாப்பிடாது.
உண்மைக்குமே நல்லா இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? சாப்பிட்டு பார்ப்போமே.
ம்
சாப்பிட்டு பார்க்குறேன், என்ன கூட என்ன சாப்பிட்டேன்னு தான் பார்க்க போறீங்க.
சாப்பிட அடுத்த இடம் என்னன்னு பார்ப்போம்.
ஓகேயா? சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கண்ட வேணா விட்டேன் இதெல்லாம் வெளுக்கிட்டு வந்துட்டோமே.
அதுதான் உண்மைக்குமே வேணுமா வீட்டை போய் களைச்சி போட்டோம். அது மாமா தான் உண்மைக்குமே கால் பண்ணி எங்களை கூப்பிடுறது அடிக்கடி. அவன் நிறைய நாளாயிட்டு மாமா கிட்ட போயிட்டு மாமா கால் பண்ணி சொன்னார் வாங்க பெரியான்னு சொல்லி நான் சந்திரன். அப்போ நாங்கள் போக எங்களுக்கு ஒரு நல்ல விருந்துண்டு வச்ச மாமா அடிக்கடி தான் எங்களை விருந்து வைக்கிறோம். ரெண்டைக்கும் ஒரு நல்ல விருந்துண்டு. அப்போ நான் மாமா எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டோம். சந்திரன்
எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு விடிய காலம் வந்து எங்கண்ட கோயிலடிக்கு கிட்ட நின்று தான் முடிக்கிறோம்
அதுதான் ஏன்னா விடிஞ்சு வாட்டு பார்த்தாலே தெரியும். ஏன்னா நாங்கள் போனாலே நைட் டைம், அதாவது அங்கால அங்கால இருந்து வர்றது கொஞ்சம் பயம்ன்றது. அங்கால பேயலாம், மற்றது கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் திருடர் மாதிரி கூட இருக்கிறனியா.
ம்
அப்போ அதனால மாமாங்கள் விடுற இல்லைங்களை இரவு. அப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் காலையெல்லாம் நொழும்பி அப்படியே வந்துட்டோம். என்ன சந்திர?
அப்படியே ஒழும்பி வந்துட்டோம்.
அப்போ நாங்கள் இனி வீடியோ எல்லாம் முடிச்சுட்டு தான் போய் மறுபடியும் நித்திர கொள்வோம்.
மறுபடியும் நித்திர கொள்ள தேவையில்லை, வேலை வேலையை போவோம்.
அதுதான், அதாவது இன்றைக்கு எங்களை குட்டி விட்ட வேலை நடக்க போகுது. என்ன சந்திரன், நாளை இன்றைய தினம் எங்களை வீட்டு வேலை தொடங்க போகுது.
ஓ
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இது இந்த கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.